வணக்கம். தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மாணவர்களுக்கு பொதுத் தேர்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தேர்வு முடிவுகள் பெரும்பாலும் மே மாதம் வெளியாகும் என அரசு அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில், பொதுவாக பொதுத் தேர்வில் தோல்வடைஞ்சிட்டோம் அப்படின்னா மாணவர்களுக்கு உடனே துணைத் தேர்வு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிலையில் தான் நடப்பாண்டு தேர்வில் தோல்வியடையக்கூடிய அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளில் படித்த மாணவர்களுக்கு கட்டண சலுகையானது தற்பொழுது வழங்கப்பட்டிருக்கிறது. பொதுவாக பார்த்தீங்கன்னா துணைத் தேர்வு எழுதுவதற்கு 1000 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும். ஆனால் தற்போது உடனடி தேர்வுக்கு தட்கல் திட்டத்தில் விண்ணப்பித்தால் சிறப்பு கட்டணம் 1000 ரூபாய் கிடையாது என்று அரசு அறிவித்திருக்கிறது. மேலும் துணைத் தேர்வுக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் 7 நாட்களில் இருந்து 15 நாட்களாக நீட்டிக்கப்பட்டுள்ளதாகவும் பள்ளி கல்வித்துறை அறிவித்துள்ளது.